செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒன்றிணைவு கோரிக்கையை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சுமந்திரனே குழப்பம் விளைவித்ததாக கூறும் கஜேந்திரகுமார். விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை, ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவிப்பு. மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ராஜபக்ஷ தரப்பே மேற்கொண்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் ஹிந்தி மொழி திணிக்கப்படவில்லை, மும்மொழி கொள்கையை வலியுறுத்துவதாக எல் முருகன் தெரிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம், மெக்ரோனும் ஸ்டாமரும் எதுவும் செய்யவில்லை என சாடிய ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தன்னுடன் நேரடியாக கலந்துரையாடும் போது சாதகமாக பதில் வழங்கிய போதும் தற்போது மறுத்து கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தின் பின்னரே இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு சுமந்திரனே குழப்பம் விளைவித்திருக்க முடியும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
இதுக்கு முதல் தலைவரண்ட பதில் தலைவரண்ட வகையில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கும் இடையில் பாரிய இடைவெளி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் நாங்கள் நேரடியாக சந்தித்த பொழுது அவர் காட்டின ஆர்வத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து அவர் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து உண்மையிலே தமிழரசு கட்சி சார்பில் வந்து முறிக்கிறதாகத்தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கும் வந்து அதே நபர் ஒரே ஒரே ஆள் அப்படி எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கிடையிலே வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. பதில் செயலாளர் என்ற பதவியில் வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறோம், திரு சுமந்திரன் அவர்களுக்கு இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தொடர்பாக வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அவருடைய நலன் சார்ந்த ஒரு மோதல் ஒன்று இரு. கட்சியுடைய நலனுக்கும் திரு சுமந்திரன் அவர்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களுக்கும் வந்து ஒரு மோதல் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரியும், அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து திரு சுமந்திரன் அவர்கள் தயாரிச்சதில் வந்து ஒரு பெரிய பங்கு. அந்த நிலை மட்டுமல்ல, போன தேர்தல்லையும் வந்து திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்புக்கு வந்து அதை முடிவு கட்டுவதற்கு, அதாவது அதை அதை நிறைவேற்றுவது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு anura kumara dissanayake அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால், ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அவர்கள் அதை கொண்டு வருவதாக சொல்லியிருக்கின்ற இடத்துல தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு, அதை நிறைவேற்றுவதற்கு முழுமையான பங்கு ஆற்றுவதற்கு தங்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கு. ஆகவே தங்களை மிக பலமான ஒரு நிலையிலே பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும் என்று திரு சுமந்திரன் அவர்கள் மட்டும்தான் தமிழரசு கட்சி சார்பில் வந்து மேடை மேடையாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த கருத்தை பதிவு செய்தார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து sri lanka பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துயகொந்தாவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படும் உதவியுடன் அந்த அமைப்பை மீள உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக sri lanka பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரணம் நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழர் இளைஞர் அமைப்பு எக்ஸ்யூ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹிக் ஜமாத் அமைப்பு, ஜமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலயாத் அஸ் செய்லானி, டருலாதார் அத்பவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the birds என்பன தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் இருநூற்று இருபத்தி இரண்டு தனிநபர்களும் தடை செய்யப்பட்ட நபர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர்.
சமூக புதைக்குழியினை மறைக்கும் முகமாக தையிட்டி விகாரை கட்டப்பட்டுள்ளதாக என சந்தேகம் இருப்பதாக சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். சமூக புதைகுழி விகாரைக்குள் இருக்கலாமோ என்கின்ற சந்தேகத்தினை தீர்க்க வேண்டியது ஆட்சியாளரின் கடமை எனவும் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் அவர் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka படையினரை பொறுத்தவரையில் தமிழர் பிரதேசத்திற்கு நாட்டின் சட்டங்கள் அவர்களின் இரும்பு சப்பாத்தின் கீழ் என்பதற்கு இன்னொரு அடையாளமே தையிட்டியில் தனியார் காணியில் கட்டப்பட்ட திஸ்ஸ விகாரையாகும் என அருட்தந்தை மா சத்தியவேல் குறிப்பிட்டுள்ளார். அந்த அநீதிக்கு எதிராக ஜனநாயக உரிமையோடு போராடுவோருக்கு எதிராக காவல்துறையினரும் செயற்பட்டு போராட்டம் தொடராதிருக்க அடையாளம் காணப்பட்டோரை விசாரணைக்கென அழைப்பதையும் கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துவதையும் வன்மையாக கண்டிக்கிறோம் என அவர் தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தி தலையிட்டு நீதியை நிலைநாட்டாத விடத்து அது தமிழர்களுக்கு இழைக்கும் அநீதியாக அமைவதோடு அதுவே இனங்களுக்கிடையில் அமைதியின்மை, இனமத விரிசல் என்பன ஏற்படுவதற்கு வழிவகுக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ள தையிட்டி விகாரை பல கேள்விகளை மக்கள் மத்தியில் எழுப்புகின்றது என தனியார் காணியை தேர்ந்தெடுத்து அதன் உரிமையாளர்களின் அனுமதியின்றி விகாரையை கட்டியது ஏன், படையினர் யாருடைய அனுமதியோடு இவ்விகாரையை அமைத்தனர் என்ற கேள்வியை அவர் எழுப்பியுள்ளார். தம்புள்ளையில் இந்த ஆலயம் ஒன்று அனுமதியின்றி கட்டப்பட்டதாக இடித்து அழிக்கப்பட்ட போது மக்கள் பொறுமை காத்தனர். ஆனால் திஸ்ஸ விகாரை என்பது சிங்கள பௌத்த பேரினவாத தம் தலையில் காலை வைத்து விதைத்திருப்பதன் அடையாளமாகவே மக்கள் உணர்கின்றார்கள். அதனால் மக்கள் தம் அறக்கோபத்தையே வெளிப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். எனவே திஸ்ஸ விகாரை விடயத்திலும் அநீதி நிகழ்ந்துள்ளது. இங்கு நீதி நிலைநாட்டப்படுவதோடு குற்றவாளிகள் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதேபோன்று நீதியை நிலைநாட்ட வேண்டியது அவர்களின் பொறுப்பாகும். இதற்கான அழுத்தத்தினை தமிழ் தேசத்தின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்க கட்சியினர் உட்பட அனைவரும் ஒன்றிணைந்து குரல் எழுப்புதல் வேண்டும். மக்களை பயணிக்க வேண்டும். இதுவே இன்றைய தேவை. அதுவே மக்களுக்கான அரசியல் கௌரவமாகவும் நீதிக்கான பயணமாகவும் அமையும் என அவர் தன்னுடைய ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ராஜபக்சக்களின் ரகசியங்கள் வெளியாகும் என்ற அச்சத்திலேயே மித்தனிய பகுதியில் கச்சா என்று அழைக்கப்படும் அருண விதானகே கொலை செய்யப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திலீப் வெத ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். மித்தனிய பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் முறையாக விசாரணை செய்ய வேண்டுமென ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் அவர் கோரியுள்ளார்.
අත්අඩංගුවට ගන්න බෑ.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு மித்தெனிய பகுதியில் ஹஜ்ஜா என்று அழைக்கப்படும் அருண விதானகே மீதும் அவருடைய இரண்டு பிள்ளைகள் மீதும் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் மூவரும் உயிரிழந்துள்ளனர். இரண்டு சிறு பிள்ளைகளின் இறப்புக்கு வருத்தமடைகிறேன். தந்தையின் தவறினால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அருண விதான என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கு எதிராக செயற்பட்டார். மெதமுல்ல பகுதியில் டி ஏ ராஜபக்ஷவின் உருவச்சிலையை உடைத்து போராட்டக்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது இவர் டி ஐம்பத்தி ஏழு ரக துப்பாக்கியுடன் அப்பகுதிக்கு வந்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டார். இதனால் இருவர் பலியானதுடன் இருவர் காயமடைந்தனர். இருப்பினும் அவருக்கு எதிராக முறையான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த நபர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் சார்பாகவே செயற்பட்டார். அவர்களுக்காகவே அரசியல் செய்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ராஜபக்ஷர்களிடமிருந்து விலகி பிறிதொரு அரசியல் கட்சிக்கு சென்றார். பின்னர் ராஜபக்ஷர்களுக்கு எதிராக செயற்பட்டார். ராஜபக்ஷர்கள் தொடர்பான ரகசியங்கள் வெளிவரும் என்ற அச்சத்தில் இவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. ஆகவே கஷாவின் கொலையில் மர்மம் உள்ளது. இந்த விவகாரத்தை அரசாங்கம் முறையாக விசாரணை செய்ய வேண்டும்.
கிளிநொச்சி பொது நூலகத்திற்கு சொந்தமான ஒரு பகுதி காணிகள் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் வசமுள்ளதாக குறிப்பிட்ட டக்ளஸ் தேவானந்தா முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டுமென கோரியுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் யாழ்ப்பாண நூலகத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை வரவேற்பதாகவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பொது நூலகத்தை மிக அதிகமானோர் பயன்படுத்தி வருகின்றனர். அதற்கென இம்முறை நூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் அதனை பயன்படுத்தி நூலகத்தை முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்துவதன் மூலமாக இன்றைய மற்றும் எதிர்கால தலைமுறையினர் இலகுவாக இந்த நூலகத்தை பயன்படுத்தும் நிலையை உருவாக்க முடியும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் ஆவணங்களை பாதுகாத்து பராமரிப்பதற்கும் இடவசதியினை பேணுவதற்கும் வசதியாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோன்று கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நூலகத்திற்கு சொந்தமான காணி இராணுவத்தின் வசம் இருந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்னர் குறித்த காணியின் ஒரு பகுதி விடுவிக்கப்பட்டு கரைச்சி பிரதேச சபையினால் கட்டடம் கட்டப்பட்ட போதிலும் குறித்த கட்டடம் மூடப்பட்ட நிலையிலேயே காணப்படுவதாகவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். எனவே குறித்த கட்டடத்திற்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி நூலகத்தினை மக்கள் பாவனைக்கு கையளிப்பதுடன் நூலகத்திற்கு எஞ்சிய காணியை விடுவிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் நாட்டவரை இலக்கு வைத்து பண மோசடியில் ஈடுபட்டு வந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உள்ளிட்ட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து வருபவர்களின் வீடுகளை இலக்கு வைத்து பெண்ணொருவர் போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை கோப்பாய் காவல்துறை நிலையத்திற்கு அருகிலுள்ள வீடொன்றிற்கு உந்துருளியில் சென்ற குறித்த பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை பெற்றுச் சென்றுள்ளார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தமது உறவினருக்கு தெரிவித்த போதே குறித்த பெண் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளார் என உறவினர்கள் கூறியுள்ளனர். அதன் பின்னர் தான் ஏமாற்றப்பட்ட விடயம் வெளிநாட்டிலிருந்து வந்தவருக்கு தெரிய வந்ததை அடுத்து காவல்துறைக்கு பெண்ணின் உந்துருளி இலக்கம், பெண் தொடர்பான அடையாளங்களை தெரிவித்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் குறித்த பெண் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குறித்த பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளின் தேவைக்கேற்ப நியமனம் வழங்கப்பட்டிருந்தமையினாலேயே அண்மையில் நூற்றி எண்பத்தி மூன்று காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியங்கா வீரசூரிய தெரிவித்துள்ளார். இனிவரும் காலங்களில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகள் நியமனத்தில் அரசியல் தலையீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது எனவும் பிரியங்கா வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டில் பிரியங்க வீரசூரிய இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் அண்மையில் இடமாற்றம் வழங்கப்பட்ட நூற்றி எண்பத்தி மூன்று காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகளும் கடந்த ஆட்சி காலத்தில் அரசியல் தலையீடுகளுடன் தத்தமது பிரதேசத்தில் நியமனங்களை பெற்றுக் கொண்டவர்களாவர். குறித்த பிரதேசங்களில் உள்ள அரசியல்வாதிகளை இவ்வாறான நியமனங்களை வழங்கியிருக்கிறார்கள். இதனூடாக தமது தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதே அவர்களின் எதிர்பார்ப்பாகும். இதனால் பொதுமக்கள் அரசியல்வாதிகளிடம் சென்று அதன் பின்னரே போலீசாரிடம் செல்லும் நிலை காணப்பட்டது. தற்போது அவ்வாறு இல்லை. இதுவரை காலமும் அரசியல்வாதிகளினாலேயே காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். ஆனால் நாம் தற்போது அதற்கென வழிமுறை ஒன்றை உருவாக்கி அதற்கமையவே இடமாற்றங்களை வழங்கியிருக்கிறோம். புலனாய்வு தகவல், மக்களின் நிலைப்பாடு, கடந்த கால நடத்தைகள், செயற்பாடுகள் என்பவற்றை அடிப்படையாக கொண்ட அறிக்கை காவல்துறை ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையில் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர்.
பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் பேசி மலையக மக்களின் சம்பளத்தை உயர்த்த முடியுமென்றால் அதனை செய்து காட்டுமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் சவால் விடுத்துள்ளார். அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவாக உயர்த்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் ஜீவன் தொண்டமான் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார்.
இப்ப நான் சவாலே விடுறேன், ஜனாதிபதி மட்டும் இல்லை, யார் வேணாலும் முடிஞ்சா நீங்க பெருந்தோட்ட நிறுவனத்துக்கிட்ட பேசி ஒரு ரூபா அதிகரிச்சு காமிங்க பார்ப்போம் அடிப்படை சம்பளத்தில். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டம்னு. பெருந்தோட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் நான் இதை ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், மலையக மக்கள் வந்து இலங்கை நாட்டின் பிரஜைகளா நடத்தப்படல, மலையக மக்கள் வந்து பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகளா தான் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருந்தோட்ட பெருந்தோட்ட பிரஜை பெருந்தோட்ட நிறுவனத்தோட முகாமையாளர் தான் அதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் பெர்மிஷன் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துல அரசாங்கம் தலையிடணும், அது நிரந்தர தீர்வு. நான் ஏன் இதை இங்க சொல்றேன்னா, இங்க இருக்க மலையக பிரதிகள் கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்னதான் என்ன விமர்சிச்சாலும், கடந்த அரசாங்கத்தை குறை சொன்னாலும், இது வரைக்கும் வந்திருக்க அரசாங்கம் எல்லாத்தையும் தப்பு சொன்னாலும், நான் வந்து உங்கள்கிட்ட முழுமையா ஒரு ஆலோசனையை தான் கொடுக்குறேன். நிரந்தர தீர்வுகளை எடுங்க. நான் வந்து என்ன சொல்றேன், நான் வீடமைப்பு சம்பந்தமா உங்களை நான் விமர்சிக்க போறது கிடையாது. ஏன்னா எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், வீடமைப்பு நம்மளுக்கு ஒரு தீர்வு இல்லை.
தீர்வு நம்மளுக்கு தேவைன்னா கட்டாயம் காணியை பிரித்து மக்களுக்கு கொடுத்தா அது ஒரு நிரந்தர தீர்வு. ஏன்னா அந்த காணியை பாவிச்சு நாளைக்கு அவங்களோட கல்வித்திறனையும் ஏற்ற முடியும். பல்வேறு விடயங்கள்ல அவங்களால முன்னால் வந்து நிற்க முடியும். நாங்கள் வந்து அதை ஒன்றும் பிச்சையாக கேட்கல. அதை நாங்கள் இவ்வளோ நாள் வேலை செஞ்சதுக்கு எங்களோட அங்கீகாரமாக தான் கேட்குறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் கெஞ்சி கேட்டால் பிச்சை, துணிஞ்சு கேட்டால் உரிமை. நாங்கள் துணிஞ்சு தான் கேட்குறோம் காணி உரிமை. ஏன்னா இன்னைக்கு வந்து சில நபர்கள் வந்து ஏழு வருஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தா அவங்களுக்கு வந்து காணி வழங்குறாங்க. நாங்கள் இருநூறு வருஷம் இங்கே வாழ்ந்துருக்கோம்.
மன்னார்மறை மாவட்டத்தின் நான்காவது ஆஜராக அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தெரிவு செய்யப்பட்ட நிலையில் இன்று அருட்பொழிவு செய்யப்பட்டுள்ளார். இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் இன்றைய தினம் ஆஜராக அருட்பொழிவு செய்யப்பட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன.
மன்னார் மறைமாவட்டத்தின் நான்காவது ஆயராக மன்னார் மறை மாவட்டத்தைச் சேர்ந்த பேரருட்திரு அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி நியமிக்கப்பட்டார். பரிசுத்த பாப்பரசரினால் புதிய ஆயருக்கான நியமனம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் அதற்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பை மன்னார் மறை மாவட்டத்தின் தற்போதைய ஆயராக உள்ள மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை விடுத்திருந்தார். மன்னார் மறை மாவட்டத்தின் தற்போதைய ஆயர் மேதகு இமானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகை தலைமையில் அபிஷேக நிகழ்வு மற்றும் திருப்பலி என்பன இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையிலேயே இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் மறை மாவட்டத்தின் நான்காவது புதிய ஆயராக அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளார் அருட்பொழிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் பரிசுத்த பாப்பரசரின் இலங்கைக்கான பிரதிநிதி பிரைன் உடைக்கவி ஆண்டகை, கொழும்பு உயர் மறை மாவட்ட பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மற்றும் இலங்கையின் அனைத்து மறை மாவட்ட ஆயர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் பல நூற்றுக்கணக்கான அருட்தந்தையர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள், வடமாகாண ஆளுநர், நீதிபதிகள், திணைக்கள தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள், இந்திய உயர்ஸ்தானிகர் அதிகாரிகள் உள்ளடங்கலாக பல ஆயிரக்கணக்கான மக்களும் குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒன்றிணைவு கோரிக்கையை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சுமந்திரனை குழப்பம் விளைவித்ததாக கூறும் கஜேந்திரகுமார். விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை, ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவிப்பு. மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் ராஜபக்ஷ தரப்பே மேற்கொண்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் ஹிந்தி மொழி திணிக்கப்படவில்லை, மும்மொழி கொள்கையை வலியுறுத்துவதாக எல் முருகன் தெரிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம், மக்ரோனும் ஸ்டாமரும் எதுவும் செய்யவில்லை என சாடிய ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Superstore, Gasle Gonis.